மலக்கா தோலக்க பையன் மானங்கட்டாவண்ண பையன் நாதாரி பட்ட பையன் நான் தான் அப்படி திறந்து போட்டனே. இவன் கதவன் நல்லா துறக்க சொன்னானே. இவன் மலக்க தோலக்க பையன் மானங்கட்டாவண்ண பையன் நாதாரி பட்ட புள்ள நான் தான் அப்படி திறந்து போட்டனே. ஏங்க சரி, அப்படிதான் வண்ணா பையன் திண்ணை மேலதான் படுத்துட்டு போறானே, ஒரு பக்கம் படுத்துட்டு போறானே, வெடிஞ்சு பொழுது நெஞ்சு போயிட்டு போறான் அப்படி திண்ணை மேலதான் படுத்திருந்தாங்கன்னு வண்ணா பையன்.
அடேனா சரி.
ஆமாங்க. ஆனா அவன் என்னங்கிற நடு சாமத்திரி எந்திரிச்சுங்க. ஆனா அவன் கதவை திறந்த கதவை திறப்பில்ல, ஆ பொட்டு பொட்டு தட்டுறாங்க.
ஆ பொட்டு பொட்டுன்னு தட்டுறான். ஆ
என்னடா தட்டுற சத்தம் கேக்குது அப்படின்னு பார்த்தா வெளியே யாரு யாருங்கிற நானு.
ஆ அப்போ உனக்கு கூட்டிலே உசுறு இருக்காத.
ஆமாங்க, அரியா பிள்ளைங்க நானு.
என்ன பொட்டை பிள்ளை இல்ல?
ஆமா அரியா பிள்ளை. நான் என்னங்க பண்றது?
ஆ இதானே உங்க அப்பா போதையில படுத்துக்கிட்டான்.
அப்ப ஆடா அவரு கூட யாரும் போய் படுத்திட்டாருங்க.
ஆ ஆ
நான் என்னடா பண்றது, யாரு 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 யாருங்கிறேன்.
நீ உள்ள இருந்துகிட்ட.
ஆ இவன் சைஸா என்னங்கிறான், நான் தான் வண்ணா பையன்.
ஆ ஆ நான் தான் நான் தாங்கிறான்.
ம் ஆமாங்க.
ஆனா நீ சத்தமாக
யாரு யாருங்கிறேன்.
அந்த ஓயாலா ஓக்க ஒரு பொட்டை பிள்ளை வீட்டுல படுத்திருக்கும் போது நீ போய் கதவை தட்டி என்னடா
போதையில ஒண்ணும் தெரியலங்க, குளிரு.
அப்பனுக்கு போதை போ, அப்பனுக்கு புள்ள வாங்கி கொடுத்து நீ அரை கோட்டை குடிச்சிட்டு அந்த பிள்ளை என்னடா பண்ணலாம்?
அவருக்கு அரை கோட்டை வாங்கி கொடுத்துட்டேன்.
அப்புறம் என்ன ஆயா பண்ணான்?
அப்புறங்க யாரு என்ன, நான் தான் வண்ணா பையன், குடும்பத்தை தாங்க முடியல, உன் கதவை அந்த கதவை தொற, நான் உள்ள வந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டு எந்திரிச்சு நான் போயிடுறேன் அப்படிங்கிறானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்புறம்
இந்த சண்டாளி வண்ணா பிள்ளைக்கு பாலா போன மனசு எனக்கு பக்கீர்னு அப்படியே இறங்கி போச்சு எனக்கு.
ஆ ஆ இறங்காது புழுத்துமா? இப்படி இல்லை இல்லை, பொட்டை பிள்ளைங்க எல்லாம் கெட்டு போறதே இதனாலதான்.
அப்படியே மனசு இறங்கி போச்சுங்க.
ஆ
என் மனசு இறங்கணும்னு பாவம் எவ்வளவு நேரம் தானே குளவூர்ல போய் படுத்திருப்பான் வண்ணா பையன் அப்படின்னு என் கதவும் தானே நான் திறக்க திறந்து விட்டேங்க.
ஆ ஆ ஆ எப்படி திறந்த?
ஆமாங்க.
ஆ ஆ
இவன் கதவன் நல்லா துறக்க சொன்னானே.
மலக்கா தூளக்க பையன் மானங்கட்டா மண்ணா பையன் மாதேவி பத்தா புள்ள நான் மறந்தா அப்படி திறந்து போட்டனே.
பாத்துக்க மறந்தாப்புல திறந்துட்டானா?
இவன் விளக்க நல்லா அமைக்க சொன்னானே. அம்மாடி இந்த மலக்கா தோழக்க பையன் மானங்கட்டா மண்ணா பையன் நான் மறந்தா அப்படி அமைச்சு போட்டனே. இந்த மண்ணா பையன் என்ன கேக்குறாங்க?
ஆ ஆ
உன் கதவை திறக்க சொன்னா நான் மறந்தா அப்படி அந்த கதவை திறந்து விட்டுடுங்க.
எப்படி எப்படி கதவை அவன் திறக்க சொன்னான், நீயே மறந்தாப்புல நீ வேணும்னு திறக்கல,
ஆமாங்க, மறந்தா அப்படி திறந்து விட்டுடுங்க. வேணும்னு திறப்பேனாங்க அந்த அரியா பிள்ளை.
எப்படியாயா திறப்ப?
அரியா பிள்ளை எப்படிங்க திறப்பேன்?
ஆ
மறந்தா அப்படி நான் திறந்து போட்டேன்.
அப்புறம் திறந்தத அப்புறம் திறந்தத என்ன பண்ணோம்?
சாப்பாடு மச்சான். அப்புறம் ஆடா உள்ள அதுக்கு படியும் ஏங்க அதுக்கு மறுபடியும் என்ன பண்ணா தெரியுமா?
ஆ உள்ள வந்து என்ன பண்ணோம்? ஆ ஆ
அங்கிருந்து உள்ள வந்தோடங்க நான் விளக்கறிஞ்சா தூங்க மாட்டேங்கிறானே.
ஆ ஏண்டா தாயே,
சாமி கண்ணு கூச்சம் இல்லைங்க, தூக்கம் வருமா?
ஏண்டா கதவை திறந்தத அந்த பிள்ளைய மறந்தாப்புல திறந்து விட்டாளாம். மறந்தாப்புல அவன் திறந்தது கூட சரி, நீ விளக்கு வந்து
ஆமாங்க.
சாமி
விளக்க போய் அமைக்க சொல்லலாமா?
எனக்கு லைட் அடிச்சா தூக்கம் வராதுங்க, அதனாலதான் வேலை சாமி அப்பதான் தூக்கம் வரும்னு சொன்னேன்.
விளக்கா
ஏங்க ஆமா, எனக்கு கலப்பா இருக்குதுங்க.
சத்தியமா ஆ ஆ
அதனாலங்க கவுண்டரு அப்படியே நாலு வீதிக்கு போயிட்டு வந்துருங்க. முட்டுச்சீலைகள்லாம் எங்க எங்க இருக்குது அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க. அப்படியே
கரும் பிடிச்சவள இதேண்டி தகராறு இருந்தா என்கிட்டயே கொடுக்குறா.
ஏதோ கொஞ்சம் பழக்க வழக்கம் இருக்க மாட்டேங்குது கவுண்டருக்கு.
இருக்க மாட்டேங்குது இருக்க மாட்டேங்குது.
சரி
இந்த வண்ணாப்படையோட சேர்த்து சுத்திக்கிட்டு இருக்கிறல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்குங்க.
சரியாயா என் முண்டாட்டிக்கு போச்சு இல்லை.
பின்னாடி என்ன சொல்லிட்டு இருக்கிறது? ஆமாங்க, நான் அந்த சண்டாளி என்ன பண்ணு மறந்த அப்படி விளக்க அமைச்சு விட்டுங்க.
சரி அது இருக்கட்டும். விளக்கு ஆஃப் பண்ண. அவன் அவன் அமைக்க சொல்றான், நீ மறந்தாப்புல அமைக்கல.
ஆமாங்க, அமைச்சு விட்டுங்க.
இல்ல இல்ல இது குடும்பத்துக்கு அழகா இல்ல.
அப்புறம் என்ன சொல்றான் தெரியுமா இந்த வண்ணா பையன்?
என்ன சொன்னா?
டே வண்ணா பையா, ஆனா அங்க கேக்குறேன் வண்ணா பையா அப்படின்னு கேக்குறேன்.
ஆ ஆ
ஆனா உன் சீலையத்தான் தூக்க சொன்னானே.
அருமாந்திரத்தை
இந்த மலக்கா தோழக்க பையன் மானங்கட்ட வண்ணா பையன் காவேரி பெத்த பிள்ளை மறந்தா அப்படி தூக்கி போட்டனே.
வேற லெவல்ல
இவன் சீலையத்தான் தூக்க சொன்னானே. இந்த மலக்கா தூளக்க பையன் மானங்கட்டா வண்ணா பையன் காவேரி பெத்த பிள்ளை மறந்தா அப்படி தூக்கி போட்டனே.
யாரு நீங்க?
ஏங்க கவுண்டரு, இந்த பாலாபுரம் இந்த வண்ணா பையன் என்ன சொல்றான்?
என்ன பண்ண? ஆ
ஆனா விளக்க அமைக்க சொன்னானா, இந்த பாலாபுரம் வண்ணாத்தி நானும் தெரியாம அமைச்சு விட்டேங்க.
அண்ணா எனக்கு தெரியாதுதான் மிச்சம்.
ஆமாங்க, தெரியாம அமைச்ச உடனே இவன் என்னங்கிறான், உன் சீடை கொஞ்சம் தூக்கு.
சரி சரி. ஆ ஆ நீ என்ன பண்ண?
நான் மட்டும் இந்த வண்ணா பிள்ளை என்னங்க பண்ணுவேன்?
ஆ
அந்த அரியா பிள்ளை நானது இல்லாம அரியா பிள்ளை நான் மறந்த அப்படி என் சீடையை தூக்கி விட்டுங்க.
ஆ ஆ ஆ ஏன்டா தாவேரியா ஓடிய ஒரு அரியா பிள்ளை சின்ன பிள்ளை வீட்டுல படுத்துக்குது. அந்த பிள்ளையும் விளக்கு அமைக்க சொல்லிக்கிறேன். அந்த பிள்ளையும் விவரம் பத்தாத விளக்கும் அமைஞ்சுக்குது.
சாமி.
அமைச்சிக்கிட்டு போகுது. நீ பேகாதான ஓமுனா அப்படி தானே பத்துக்கணும்.
ஆமா சாமி, குளிருது, சீலையாச்சு குடு.
அந்த பிள்ளையாட நீ செய்ய தூக்கணும்.
நீ சீலை தூக்கு, நான் போத்திக்கிறேன். அப்படி இல்லை, வேற எல்லாம் இல்லை.
கீழே இருந்தா கொடு போத்திக்கிறேன்னு தான் சொன்னானாமா.
ஐயோ, அந்த பாலாபுரம் மனுஷன் போதையில என்ன கேட்கணும் தெரியாம என் சீலையை தூக்குனு இந்த சண்டால என்ன போட்டு அரியா பிள்ளைன்னு என்ன பண்ணுவேன்?
ஆ
நான் தான் அரை அரை கோட்டர் போ போதையில் இருக்கிறேன் இல்லைங்க.
பிள்ளை என்னடா பண்ண? கீழே தூக்கி என்னடா பண்ண? அந்த ரசது
நான் புடைக்கு படுத்துக்கிட்டு சாமி, வேற எதுவும் பண்ணல.
அதுக்கு மேல நான் என்ன பண்ணுவேன்? நானும் முடியல, எவ்வளோ அடக்கி பார்த்தேன்.
நான் அந்த ஒரு கோட்டரை புல்ல அடிச்சுட்டேன்.
சரி, அவன் தான் மறந்தான். அவன் ஏகனா அவன் தான்
மற மறந்தாப்படி பண்ண, அதனால மறந்தாப்புல பண்ணி விட்டு சாமி போதையில.
மறந்தாப்ல. என்னடா பண்ணா?
போதையில ஒன்றும் தெரியல.
ஒரு தடுமாறிட்டேன்.
தடுமா அட தடுமாறிட்டு போயிருக்கிற போதையில தெரியாத பண்ணி விட்டாரா விடு, தலையோட தண்ணி ஊற்றி போய் சரியா போயிடும்.
ஆ ஆமா, தடுமாறிட்டு போய் தத்தளிச்சு வந்துட்டேன். ஆ
ஏங்க சரி தலையோட தண்ணி ஊத்திக்கிறதா சரின்னு வெடிஞ்சது.
தெரியாத தெரியாத
வெடிஞ்சு போன உடனே சரி எப்படியா மானகட்ட வண்ணா பையன் நம்மளை கட்டி சேர்ந்து விட்டானே.
அப்படி இல்லையா, அப்படி இல்லையா, தெரியாத பண்ணிட்டா தலையோட தண்ணி ஊற்றிட்டா வேலை முடிஞ்சு போயிடும்.
ஆ
ஏண்டா கோமாளி, என்ன கறி ஏகன்னு சாப்பிட்டாங்களா தெரியாம தண்ணி ஊத்துறதுக்கு? இந்த சமாச்சாரத்துக்கு எப்படி தண்ணி ஊத்துறது?
நாங்களாம் அப்படிதான் தெரியாத எங்க மாமியார பண்ணிவிட்டா தலையோட தண்ணி ஊற்றிக்கிறோம்.
மாமியா உனக்கு என்னடா அக்கா உதல்றா?
ஏதோ பண்ணி விட்டா அப்புறம் தலையோட தண்ணி ஊத்துறா வேலை முடியுது.
அப்புறம் இந்த வண்ணா பையன் சரி எதை என்ன பண்றது, நாய் என்ன நாய் நக்கி பிடிச்சி சட்டிய,
ஆ ஆ நாய் நக்குன்னு பண்ண சட்டி பண்ண உதவாது, ஒரு போய் தெருவில் போட்டுருக்கு அப்படின்னா.
அதனால நாயோடய ஒதுக்கி விட்டுரு அப்படியா அப்படின்னு
என் மாமனார் சொல்லிட்டாருங்க.
ஆ
எங்க அப்பன் சொல்லி அதுக்கு மறுபடியும் தானே என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க அந்த வண்ணா பையனுக்கு.
ஆ கட்டாவால
என்னங்க காலையில போறவன் காலையில போறவன் விளக்கவே நேரத்துல வர என்ன எத்தனை நாள் கழிச்சு வரலாம் பொழைக்கிறது? யார் எத்த
விளக்கு விளக்கு போறவல்ல விளக்கு வைக்கவார
அத விளக்கு வைக்க போறவள
விளக்கு வைக்க நேரம்
அத கிழக்கு விளக்க
போற வைக்க விளக்கு வைக்க நேரம்
ஏய் கொண்டாடி தாலி
தாலி வா தாலி
ஏ வானம் கட்ட கட்டலாச்சு. ஏ பட்ட
கொண்டாடி ஏய் கொண்டாடி ஏய் என்ன பையா, ஏய் என்ன பையா,
தாலி ஏய் கொண்டாடி தாலி.
ஏய்
குடும்ப சொல்லுங்க சுவாமி. கிழக்கு விளக்கு போறவன் விளக்கு வைக்கிற நேரத்துல பொழுதான நேரத்துல வராங்க.
அட கிழக்கு வெளுத்துக்குது. அப்ப துணி வெளுக்கிறோம்னு போறவ பொழுதோட விளக்கு எந்த புறத்திலும் கேட்பானா கேட்க மாட்டானா?
போறவன் பொழுது சாய நேரத்துல வர்றான்.
கேட்பானா கேட்க மாட்டானா? கலக்கு கிழக்கு
உன்னு மாதிரி கேடு கட்ட
இந்த
கேளு கேளு கேளுங்க நாயத்தா நல்லா கேளுங்க.
நானே கேட்டு கிடக்குறேன், நீ கம்மனு பேசாடுறா.
நறுக்கு நறுக்குன்னு
இந்த நாயத்தை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆமா
வேற யாராவது நாயத்தை கேட்டிருந்தாங்கன்னா காரி அப்படின்னு காரி முகரமான துப்பி இருப்பேன் நானு.
இல்ல இல்ல துப்பி விட்டு அப்புறம் என்னன்னா
ஆட துப்பி விட்டுனா
இல்ல இல்ல உங்க நாயத்துக்கு வந்தா என்ன கடைசியில எங்க காரி துப்பா பாட்டு மாதிரி பண்ணுவீங்க நீங்க.
ஆடா கவுண்டரு, இந்த வண்ணா பையனா கேக்குறான்னு நாயத்தை நீயும் கேக்குற ஒரு கவுண்டர் நாடி எல்லாம் ஒரு கவுண்டர் நாடி எல்லாம்.
நான் கவுண்டர்னா என்ன மயிருக்கு உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
ஆடா இல்ல கவுண்டரு,
கர்மாந்திரத்தை கரத்துல போனோம் ஓமுனாப்புல போயிருந்தா நமக்கு இந்த பார்த்து மடமான தாய்.
இல்ல கவுண்டர், நாயத்தை கேளு கவுண்டரு.
ஆ
கிழக்கு விளக்குதுங்க, விளக்கு வைக்கிறது நேரம் என்னன்னு கேக்குறான் வந்து.
கிழக்கு விளக்கு நீ போற
போற சாயந்தரம் விளக்கு வைக்கிற
கிழக்கு விளக்கு போற விளக்கு விளக்கு வைக்க நேரம் என்னன்னு கேக்குறான் அந்த வண்ணா பையன்.
பொழுது பொழுதாட விளக்கு வைக்கிற நேரத்துக்கு வந்தா
நேரத்துல தான் வர்றான். நேரத்துல தான் வர்றான்.
ஆமாங்க, இதையும் கேளுங்க.
எந்த பொருத்தலும் கேட்பானா கேட்க மாட்டானா? ஆ
காலையில எந்திரிச்ச உடனே போறேங்க, ஏதோ நீ தனியா ஒரு காப்பி தனியா குடிச்சுட்டு அந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யறேங்க.
ஆ ஆ ஆ ஆ
செஞ்ச உடனே ஆனா ஒரு மூணு நாலு மூட்டையை கட்டி கொடுத்துட்றாங்க. அப்படியே எல்லாம் கொண்டுட்டு போய் நல்லா நல்லா வெளுத்து ஆ அப்புறம் கொட்டி போட்டு வந்துரு அப்படிங்கிறாங்களா?
அட்ட செம்மையா துவச்சி ஆ ஆ அட பொட்டி போடுறாளா?
ஏய்,
இஸ்திரி
அயன் பண்றது அதான்.
அயன் பண்றது.
இஸ்திரி போடுறது, அயன் பண்றது, இஸ்திரி போடுறது.
ஆமா அதுதாங்க.
ஆமாங்க, அது அந்த காலத்துல அங்க பொட்டின்னு தாங்க சொல்லுவோம்.
அது வந்து அப்ப கறிப்பொட்டி,
இஸ்திரி பெட்டி.
ஆமா, இஸ்திரி பொட்டி நாங்க சொல்லுவோம்.
இப்போ வந்து அயன் பாக்ஸ்.
நீ சொல்ற வேற.
இங்கிலீஷ்ல வந்து நான் எந்த காலத்துல அந்த மாதிரி தவறு சொல்ல மாட்டேன் சாமி.
வா வச்சு மேய்ச்சி போடுவாங்க வா.
நான் அந்த கலக்கே போக மாட்டேங்க.
அப்புறம் என்ன சொன்ன நானே மறந்து போயிட்டேன்.
ஆ நீ மறப்பேன்னு எனக்கு தெரியும்.
துணிமணி அயன் பண்றது.
ஆ
அப்புறம் நாலு முடி அதை கட்டி கொடுத்துட்றாங்க.
ஆ
பாலா போல ஒன்னா பிள்ளை நான் என்ன பண்றது, சீலையெல்லாம் எடுத்துட்டு வர்றது.
ஆ சரி.
ஆனா சீலையெல்லாம் எடுத்துட்டு வந்து கவனிச்சு அப்படின்னு கொண்டு போய் வீட்டை கொடுத்துட்டு சரி சோ அப்பா எப்பயாவது போலாம் அப்படின்னு நானும் நடந்து போறேங்க.
ஆ ஆ ஆ
இதெல்லாம
ஆ சிலுக்கு சிலுக்குன்னு போற.
ஆ ஆனா அங்கிருந்து போனா, ஆனா அங்கிருந்து நம்ம மேல இருந்து கீழே வந்துட்டு இருக்கிறோமா.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த நேரத்துல பார்த்து நம்ம கோபால கவுண்டர் சும்மா விடுறாரா?
ஆ ஆ
ஆனா புடிச்சுக்கிட்டா விட மாட்டேங்கிறாரு. நாலு மணி நேரம் விட மாட்டேங்கிறாருங்க.
ஏ இரு கோபாலா, உனக்கு எதுக்கு இந்த சில்லறை போத்தி?
எங்கிருந்து துவைச்சிட்டு போ. அந்த பழைய அனுபவத்துல தான்.
ஒரு வண்ணாத்தியை பிடிச்சிட்டு நாலு மணி நேரம் பண்ணிக்கிறேன்னு உங்களுக்கு தேவையில்லாத வேலை இந்த வேலை.
ஆனா கவுண்டாங்க வா கவுண்டா, நீ வர ஒண்ணு.
ஏ கோபால, ஏ ஏன்னா நீ
ஆனா கோபால் கவுண்டர் அதை சொல்லலைங்க.
ஆ
ஆனா நாயத்து நாயத்துக்கு பிடிச்சா விடுறாரா?
நாயத்துக்கு
ஆ இந்த பாலா போனது வண்ணா பையன் அப்படியே இருக்கிறானா, குடிச்சுக்கிட்டியா இல்ல இப்பயாவது நல்லா இருக்கிறானா, என்ன போல பண்றீங்க அப்படி நாயத்தை நாயத்தை பிடிச்சிக்கிறாங்க.
ஆ ஆ இல்ல நாயத்துக்கு பிடிச்சிக்கிறான்.
ஆமாங்க,
மத்தவங்க பக்கத்துல இருக்கிறவங்க நாயத்தை பிடிச்சிக்கிற மாதிரி.
ஆ அது மாதிரி பிடிச்சிக்கிறாங்க.
அதே மாதிரி அதே மாதிரி அதே ஆ
அப்புறம் கிழக்கு விளக்கு பரவாயில்ல, விளக்கு வைக்கிறது நேரம் தாங்க ஆகுதும் ஆகுமா ஆகாதாங்க?
ஆ ஆமா.
நல்லா கேளுங்க அதெல்லாம.
ஏடா டேய், போற பக்கம் போற பக்கம் கவுண்டமோட கவனிச்சோட கோபால் எல்லாம் இருக்கிறாங்கன்னா நாலு பேர் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னா போற பக்கம் நாயத்தை அவங்க பேசுனாங்கன்னா அது நாயத்தை கேட்கணும், ஏன்னு கேட்கணும்.
ஆ ஆமா. ஏங்க குழந்தைங்க சோத்துக்கு அம்மா கூட அம்மா கூட அழுகுறாங்களா?
அதனால தானே லேட் ஆகுதாமா, மற்றபடி தப்பா இல்லதெல்லாம் இல்லை.
ஓஹோ. ஆ மேல எனக்கு இந்த பொழப்பு வேண்டாங்க.
தப்பா தப்பா
இந்த பொழப்பு வேணாம், அதனால கொண்டாங்க இருந்தாலே.
ஆ ஆ கொண்டாடி இருந்தாலும் வாங்கி கொடுங்க.
ஆ அங்க கேட்டீங்கன்னா விளக்க மாத்திரம் அடிச்சு விடுவாங்க.
அக்கா தாலி வாங்கி கொடுங்க.
ஆயா உங்களெல்லாம் ஆயா என்ன கேக்குறேன், ஏய் அங்க கடை போறாங்க வண்ணா பையா.
ஏய் அவங்களே கேக்குறேன்.
இன்னும் மேல இது பொழப்பு வேணாங்க.
ஆமா
இந்த வண்ணா பையன் இப்ப என் மேல பொம்பளை மேல எப்படி சந்தேகப்படுறாங்களா ஆம்பளைங்க, அந்த ஆம்பளைங்க புத்தி அந்த அரை புத்தியா தான் இருக்கிறது இல்லாம இன்னும் மேல அவங்ககிட்ட புடைக்கிறது இல்லைங்க.
ஆ ஆமா. சரி, இந்த ஒரு தடவை பாராயா.
நீங்க தான் சாட்சி அது இல்லாம. இல்ல நீங்க தாங்க சாட்சி, அவங்க தாங்க ஒன்றை தலையா குடுங்க தலையா
இல்ல இல்ல இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை பாராயா.
ஏய் குடுறியா தாலியா?
டேய் கபடா,
ஏ கொடுங்க
தாலி வாங்கி கொடுங்க.
பட்டார் பட்டார் அடிச்சு விடுவேன். கபடா, இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை,
கொடுங்க.
கொடுங்க.
இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை பாடுறா.
இனிமேல் அவங்ககிட்ட தொலைக்க மாட்டாங்க. ஆ முடியாது முடியாது.
ஏங்க இந்த வண்ணா பையனுக்கு கோவம் வருது, இந்த வண்ணா பையனுக்கு கோவம் வராது.
போக வேண்டாமையா அந்த
ஏய் எப்படி என்ன சந்தேகப்பட்டியா? இனிமேல் நான் உங்ககிட்ட பழக்க மாட்டேன். டேய் வண்ணா பையா, ஓடுறா வண்ணா பையா.
ஓ
ஏய் இந்தாடா உன் தாலி, கெட்டா வண்ணா பையா, இந்தாடா உன் தாலி.
ஏய் கொண்டாடி தாலி.
இந்தாடா உன் தாலி
ஏய் கொண்டாடி என் தாலி.
மானகட்டவண்ணா பையா, இந்தாடா உன் தாலி. ஏய் வா, இந்தா தாலியா வேணும், தாலியா வேணும்.
ஏய் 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 ஏய்
ஏய் உன் பொருள் அங்கே நான் நாயத்தை வந்தவன பிடிச்சி அடிச்சுட்டு ஏன் நல்லா ஊர்காரர் கேளுங்க.
தாலியா வந்து
அவங்க அவங்க இந்த வீட்டு நாயத்தை ஒழுக்கமா பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு இந்த அடி விழுவுமா? வண்ணாமுட்டு நாயத்துக்கு வந்துட்டு கடைசியில் என்ன பிடிச்சி அடிக்கிறாங்க பாத்தீங்களா?
இந்தா தாலி கொண்டு போய் கொடுக்க சொல்ல.
இது நமக்கு தேவையா?
இந்த தாலி இப்படி இன்ன மேலே இந்த வண்ணா பையன் படிக்க மாட்டேன்.
இதுக்கு நமக்கு தேவையா என்ன? ஆ
இந்த தாலி இந்த அப்படி கொண்டா கொண்டா.
இந்த ஒரு தடவை, இந்த ஒரே தடவை தாலி நான் சண்டை வந்து பிரி பிரிச்சு வைக்கிற நாயம் நமக்கு இல்லைங்க.
நான் எந்த நாயத்தினாலும் போலாம். ம்
இந்த ஒரு தடவை பாருங்க.
ஏய்
ஏய் நீ என்ன சொல்ற?
தாலி வாங்க, நான் பொழைக்க மாட்டேங்கிறேன்.
ஆ சரி, நம்மளும் முடிஞ்ச அளவு எடுத்து சொன்னோம், கேட்கல. கேட்கலைங்கும் போது இந்த தாலியை வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துடலாம். போடா இந்தாடா.
ஏங்க உங்களுக்கு எப்படிதான் இது மாதிரி எத்தனை குடும்பத்தை நீங்க கெடுத்திருப்பீங்க?
ஏடா பாரா போனாடே, நீ எல்லாம் ஒரு கவுண்டராடா.
தாலி எந்த மனசார
ஆரம்பத்தை ஜல்லிவாரிக்கு பிறந்தவனா.
ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஏண்டா ஒரு குடும்பத்துல புருஷன் ஏயா ஆயா குடும்பத்துல ஒரு புருஷனும் பொண்டாட்டிக்கு சண்டை வர்றதுதான்.
சண்டை வரும், ஆயிரம் சண்டை வரும்.
நாங்க ஆக்கும் போது சண்டை பண்ணுவோம் நாங்க ரெண்டு பேரும்.
ஓக்கும் போது சேர்ந்துக்குவீங்க, ஆக்கும் போது சே அடிச்சுக்குவாங்களாமா, ஓக்கும் போது சேர்ந்துக்குவாங்களாம்.
கூடிக்குவோம் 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 கூடிக்குவோம்.
அந்த விஷயம்
ஏண்டா பாரா போன செய்யண்டாடே கவுண்ட பையா. ஏண்டா வண்ணா பிள்ளையும் வண்ணாத்தி வண்ண வண்ணா பையனை எத்தனை நாள் நீ காத்திருந்த ரெண்டு பேருக்கு பிரிக்கிறதுக்கு இதெல்லாமா?
இந்த ஆட்டியப்பட்டி பெரிய பேர்.
ஏண்டா பிரிக்கிறதுக்கே பாக்குறீங்க? என்ன வண்ணா ஏண்டா டேய் கவுண்டா
கடவுளை நானும் முடிஞ்ச அளவுக்கு
ஏ
ஆனா எந்த நியாயத்துக்கு வேணாலும் இப்ப போலாம், எந்த நியாயத்துக்கு வேணா போகலாம்.
எத்த வரி
கோபால்னா இந்த புத்தியோட பொழைச்சிக்கோ. எந்த நியாயத்துக்கு வேணாலும் நாம் போகலாம். இந்த ஏகாலி வீட்டு நியாயத்துக்கு நாம வந்தோம்னா கடைசியில் நாம ரெண்டு பேரும் ஏகாலி வீட்டு தான் ஆகணும்.
ஆயா
இல்ல புருஷன் கொண்டாடு சண்டைக்கு நாம போகக்கூடாது.
ஏய் ஆமா
ஏய்
கொண்டா டேய் கொண்டா தாலியா.
கல்யாணத்துக்கு போறோங்க.
இல்ல நம்ம கொண்டாடன்னு நீ
என்னமே என்னமே அஞ்சு லட்ச ரூபா போட்டு அப்படியே பவுன் பத்து பவுன் எடுத்து போட்ட மாதிரியும் நீ என்னமே என் வீட்டுக்கார மாதிரி கையை பிடிச்சிட்டு இருக்கிற அப்படியே போனா கொண்டு போய் அந்த இத்து போன கையை பிடிச்சிட்டு போய்.
ஏய் மானாக்கு செட்டியார் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு நேராச்சு, நம்ம பந்து மணிக்கு போகணும்.
மேல்நாடு மேல்நாட்டுல
மேல்நாடு மேல்நாடு மானாக்கு செட்டியார் வீட்டுக்கு கல்யாணம்.
மானாக்க செட்டியாருட்டு மகன் புலிராம செட்டிக்கு இன்னைக்கு கல்யாணம் மேல்நாட்டுல.
ஆ கல்யாணம். ஆமா நம்ம பந்து மணிக்கு போகணும். ஆமா பந்தல் நட்டு.
ஆமாங்க, அங்க போனா மவுர்னா போய் சோறு திங்கலாம்.
மயில் நாங்க போய் ஒரு நம்பர் திம்போம். பாருங்க சண்டை போட்டு நாங்க மறந்துட்டோம்.
ஆமா,
தின்னா செத்த எங்களுக்கு என்ன உங்க நியாயத்தை எங்கிட்ட சொல்லாது.
ஏ நீ தின்னு மட்டும் தான் போற.
கோபாலுக்கிட்ட உங்க நியாயத்தை சொல்ல, எங்கிட்ட சொல்லாது.
அவர் காரு முகரமான உன் மேலதை துப்புவாரு.
இல்ல இல்ல
அதனால ஏங்க கவுண்டரு போலாமா?
இன்னொரு மட்டும் எனக்கு என்ன
வாங்கிட்டு போவீங்க. ஏங்க போலாமாங்க? நீங்க வாங்கிட்டு
நீங்க நீங்க போய் பெட்டி எடுக்க போவீங்க, நான் என்ன கூதிக்கு வருவேன்?
ஏங்க எங்களுக்கு போறது எங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துரு, நீங்களும் வாங்கி.
உங்களால நான் பாப்பாரே பெட்டில ஏரியில போன பிறந்தாலும் உங்க கூட வர மாட்டேன்.
ஆமா அப்படி சொல்லாதீங்க, வாங்க போலாம்.
ஆ வெள்ள
தட்டினம் தன்னானே தட்டினம் தன்னானே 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 தட்டினம் தன்னானே.
ஏகா ஓய், நீ இங்கதானே உட்காந்துருந்தா? இங்கதானே உட்காந்துருந்தா? கொச்ச அங்கே போய் படுத்துக்கிட்டு.